சிவன்மலை முருகப்பெருமானுடைய புண்ணிய கஷேத்திரம். இந்த tiruppur மாவட்டத்திலே முருகப்பெருமானுடைய முதன்மையான ஸ்தானி ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சிவாஜல பெருமான் என்கின்ற திருநாமத்துடன் விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே தைப்பூச திருவிழா சீரும் சிறப்புடன் வருஷந்தோறும் சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றன.
tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே அமைந்துள்ள சிவன்மலை முருகன் கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. அதிகாலை மகா அபிஷேகத்துடன் தொடங்கி மகர புஷ்ப நல்லோரையில் சுவாமி ரதத்திற்கு எழுந்தருளிய நிகழ்வில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அரோகரா கோஷங்களுடன் வழிபட்டனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் tiruppur, Erode, kovai, Karur மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்க உள்ளனர். பாதுகாப்பிற்காக நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ரத்தினம்பாள் மேற்பார்வையில் திருவிழா ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.
சிவன்மலை முருகப்பெருமானுடைய புண்ணிய கஷேத்திரம். இந்த tiruppur மாவட்டத்திலே முருகப்பெருமானுடைய முதன்மையான ஸ்தானி ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சிவாஜல பெருமான் என்கின்ற திருநாமத்துடன் விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே தைப்பூச திருவிழா சீரும் சிறப்புடன் வருஷந்தோறும் சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே இந்த வருஷம் தைப்பூசத்தினுடைய திருவிழாவானது கடந்த ஏழு நாட்களாக சீரும் சிறப்புடன் நடைபெற்று வந்த நிலையிலே இன்றைய தினம் பதினொன்னாம் தேதி காலையிலே அதிகாலை மூணு மணிக்கு மேலாக சாமிக்கு எல்லா விதமான திரவியங்களினாலேயும் அபிஷேகமானது எல்லா மக்களுடைய பிரார்த்தனையின் வண்ணமாக அபிஷேகமானது நடைபெற்று அலங்காரம் பூஜை வழிபாடுகள்லாம் நடைபெற்று சாமிக்கு வந்து இன்னைக்கு தைப்பூசத்துக்காக திருத்தேர் ஏறக்கூடிய நிகழ்ச்சியானது காலையிலே நடைபெற்று இப்பொழுது சாமியானவர் இங்கே திருத்தேரிலே எழுந்தருளி எல்லா மக்களுக்கும் தேரிலே இருந்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் மாலை திருத்தேரானது இந்த நிலையிலே இருந்து கிளம்பி மூன்று நாட்கள், இந்த செவ்வாய்க்கிழமை பதினொன்னாம் தேதி, புதன்கிழமை பனிரெண்டாம் தேதி, வியாழக்கிழமை பதிமூணாம் தேதி, இந்த மூணு நாட்களும் மலையை சுற்றி வர சாமி வந்து திருத்தேரிலே வலம் வந்து மக்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது வைபவமானது நடைபெற இருக்கின்றன. எல்லா மக்களும் இந்த தைப்பூச திருவிழாவிலே கலந்து கொண்டு எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெற வேண்டுமாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்த சிவன்மலையிலே காரணமூர்த்தியாக விளங்கக்கூடிய சிவன்மலை ஆண்டவருக்கு எல்லா இந்த பகுதியை சார்ந்துள்ள பக்த பெருமக்களினாலே எடை போடுதல்னு சொல்லி சொல்லுவாங்க. சாமிக்கு வந்து படைப்பு போடுறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருவரும் நல்ல அவர்களுடைய குடும்பத்திற்காகவும் இந்த நாட்டிற்காகவும் எல்லா மக்களும் நலம் பெறுவதற்காகவும் எல்லாரும் அந்த இலை போட்டு இந்த படையல் போட்டு சாமிக்கு பூஜை பண்றதுங்கிறது இங்கே மிகப்பெரிய வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதன் வண்ணமாக ஆயிரக்கணக்கான பேர் இங்கே படைப்பு போட்டு சாமி தரிசனம் செய்து சிவன்மலை முருகப்பெருமானை வழிபட்டிருக்கின்றார்கள். இந்த தைப்பூச திருவிழா வந்து சாமி தரிசனம் செய்தால் எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். குடும்பத்திலே என்றென்றும் எல்லோரும் மனமகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு சிவன்மலை ஆண்டவருடைய திருவருளானது நிறைந்திருக்கும். இந்த நாடானது சுபிக்கமடைய வேண்டும். நல்ல மழை மாறி பெய்து நல்ல விவசாயம் துளை தாங்க வேண்டும். அதே போல வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்ல உன்னதமான உயர்வானது ஏற்பட வேண்டும் என சிவன்மலை ஆண்டவரிடத்திலே இங்கு சிவன்மலையிலே பூஜை செய்து வரக்கூடிய அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களும் வேத மந்திரங்கள், ஆகம மந்திரங்கள், திருமுறை மந்திரங்களை எல்லாம் சொல்லி பூஜை செய்து சாமியை திருத்தேரிலே எழுந்தருளச் செய்திருக்கின்றார்கள். எல்லோரும் வந்து வணங்கி சிவன்மலை ஆண்டவருடைய திருவருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். சிவன்மலைக்கு வருக வருக, சிவன்மலை ஆண்டவருடைய திருவருள் பெருக பெருக என அன்புடன் அழைக்கின்றோம்.